வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நீங்கள் ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்திற்கும் பார்க்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணத்தை தருகின்றேன். நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், விருச்சிக லக்னமாக இருக்கலாம். கடக ராசிக்கும் பார்க்க வேண்டும், லக்னத்துக்கும் பார்க்க வேண்டும். இரண்டிலே ஒன்று மைனஸாக இருக்கலாம், ஒன்று பிளஸாக இருக்கலாம். பிளஸாக வருவதை எடுத்துக்கொள்ளுங்கள். நடைமுறையில் எது உங்களுக்கு ஒத்து வருவதோ அதையே நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் கட்டாயம் ராசிக்கும் லக்னத்துக்கும் பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன் உங்களுக்கு ஒத்து வரும். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு மார்ச் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வியை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு புதனாவார்கள். இவர்களுடைய சஞ்சாரம் மிக மிக அற்புதமாக உள்ளது. குறிப்பாக ரெண்டு கூடிய புதனும் நாலு கூடிய சூரியனும் சேர்ந்து பத்திலே இருந்து நாலாம் வீட்டை பார்ப்பதினாலும் குரு பகவானுடைய சஞ்சாரத்தினாலும் மாணவ மாணவிகள் படிப்பில் மிக மிக அற்புதமான தேர்ச்சியை பெறுவார்கள் என்பது தெளிவாக நமக்கு தெரிவிக்கிறது. அடுத்ததாக ரிஷபராசிக்கு திருமணத்திற்கு காத்திருக்கும் இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண முயற்சி எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ரிஷபத்துக்கு ஏழு. அதற்குண்டான கிரகம் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருந்தாலும் பிறகு அவர் ராசிக்கு வந்து விடுவார். பதிமூன்றாம் தேதி வரை குரு ஏழிலே இருப்பார். பிறகு அவர் எட்டுக்கு சென்று விடுவார். எட்டுக்கு சென்றாலும் அவர் இரண்டாம் வீட்டை பார்ப்பதினாலும் குரு செவ்வாயினுடைய சம்பந்தத்தினாலும் சிறிய முயற்சியிலே திருமண முயற்சியும் வெற்றி அடையும் என்பதும் நமக்கு கிரக நிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. இப்பொழுது ரிஷபராசிக்கு ஒன்றாம் வீட்டிலிருந்து ஆரம்பித்து ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டுக்குண்டான பலன்களையும் மிக துல்லியமாக பார்ப்போம். முதலில் ஒன்றாம் வீட்டு பலனை பார்ப்போம். ரிஷபராசிக்கு ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்றார். உங்கள் ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் கலையில் மிகுந்த ஆர்வமுடையவர்கள், அபார ஞாபக சக்தி உடையவர்கள், எதிலும் புதுமையை நீங்கள் விரும்பி சாதனை படைப்பீர்கள் என்பதுதான் உங்களுடைய ராசிநாதனாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பம்சமாகும். ஒன்றாம் வீட்டு பலன் முதலில் உங்களுடைய உருவம், உங்களுடைய அழகு, உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், உங்களுடைய செயல்பாடு என்ற சகலவிதமான இந்த சமுதாயத்தில் அத்தனை சாதனையும் படைக்கக்கூடிய இடம் ஒன்றும் ஒன்றாம் வீட்டு அதிபதியும் ஆகும். அந்த ஒன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே இருபத்தோராம் தேதி வரை ஒன்பதில் இருக்கின்றார். பிறகு அவர் பத்துக்கு சென்று சனி பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. ரிஷபத்திற்கு ரெண்டு குண்டான பலன்களை பார்ப்போம். இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வருகின்ற சிறப்பம்சம், நீங்கள் ஒரு அபார ஞாபக சக்தி ஞாபக சக்தி உடையவர், சிந்தனையாளர், புது புது கண்டுபிடிப்பு பிடிப்பவர்கள், எதையும் வியாபார நோக்கத்தோடு சிந்தித்து செயல்படுவீர்கள், எந்த துறையில் ஈடுபட்டவர்கள் இருந்தாலும் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பம்சமாகும். இரண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பஸ்தான குடும்பத்தை குறிக்கும், உங்கள் தன வருவாயை குறிக்கும், உங்களுடைய சொல்வாக்கையும் செல்வாக்கையும் குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், ஆராய்ச்சியை குறிக்கும், உண்ணுகின்ற உணவை குறிக்கும், சகல விதமான சந்தோஷத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடிய புதன் பகவான் பத்திலே நாலு கூடிய சூரிய பகவானுடன் சேர்ந்து சனி பகவான் பார்வையை வாங்கு வாங்குவதினாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஏழில் இருக்கின்ற குரு பகவான் எட்டுக்கு சென்று இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் மேலே சொன்ன இரண்டாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக அமையும் என்பது நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ரிஷபத்துக்கு மூன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மூணாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்றார். மூன்றாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே துணிவும் தைரியமும் இருக்கும். எதிலும் புரட்சி செய்வீர்கள். எழுதுவதிலும் படிப்பதிலும் உங்களுக்கு அபார ஆர்வம் இருக்கும் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் அமைகின்ற சிறப்பம்சமாகும். மூணாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் வீரத்தை குறிக்கும், உங்கள் காதலை குறிக்கும், உங்கள் இளைய சகோதர சகோதரியை குறிக்கும், நண்பர்களை குறிக்கும், சிறு பயணத்தை குறிக்கும், உடல் வலிமையை குறிக்கும், எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடிய சந்திரன் நாள் கிரகம் என்பதினால் மூன்றை வைத்து பார்க்கும்போது எல்லா வகையிலும் அற்புதமாக இருப்பதினால் மூன்றாம் வீட்டால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். இருந்தாலும் இளைய சகோதரர் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ காத்திருக்கிறது என்பதும் உண்மை. ரிஷபத்துக்கு நான்கு கொண்டான பலன்களை பார்ப்போம். நாலாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்றார். நாலாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் அமைகின்ற சிறப்பு அம்சம், உங்களுக்கு இயற்கையிலேயே சொத்துக்கள், ஸ்திரமான சொத்துக்கள் அமையும். உங்கள் தாயார் கம்பீரமானவரும் நேர்மையாகவும் நேர்மையானவராகவும் இருப்பார் என்பதுதான் கூடுதல் விசேஷம். நாலாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்களுடைய உடல், உங்களுடைய உடல்நலிவு, உங்களுடைய கல்வி, பட்டம், பதவி, உங்கள் தாயார் உடல்நிலை, மனநிலை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், இன்பம், சுற்றுலா என்று சகல விதமான இன்பத்தையும் அனுபவிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நாலுக்குடைய சூரிய பகவான் பத்திலே இருந்து தான் வீட்டையே பார்ப்பதினாலும் பிறகு அவர் பதினொன்றுக்கு செல்வதினாலும் மேலே சொன்ன நாலாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பது உண்மை. நாலாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள், நல்ல விஷயங்கள், நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பும் இந்த மாதம் அமையும் என்பதும் நாலாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. ரிஷபத்துக்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் அமைகின்ற சிறப்பம்சம், நீங்கள் அபார நினைவாற்றலும் புத்திசாலியும், உங்கள் பிள்ளைகளும் அபார ஞாபக சக்தி உடையவர்களாகவும் புத்திசாலியாகவும் அதிர்ஷ்டம் உடையவர்களாக அமைவார்கள் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம். அது மட்டுமல்லாமல் நகைச்சுவை உணர்வு என்பது உங்களுக்கு உடன் பிறந்த குணமாகும். ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் உங்கள் பிள்ளைகளை குறிக்கும், உங்களுடைய அறிவாற்றலை குறிக்கும், உங்கள் உங்களுடைய தெய்வ கடாட்சத்தை குறிக்கும், உங்களுடைய எண்ணங்களை குறிக்கும், பெரிய தனப்பிராப்தியை குறிக்கும், அதிர்ஷ்டத்தை குறிக்கும், மகான்களுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கும், சகல விதமான அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய புதன் பத்திலே இருப்பதினாலும் மேலே சொன்ன ஐந்தாம் வீட்டு பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் பிள்ளைகள் வகையிலோ குடும்ப வகையிலோ உங்களுக்கு சுபவீரியங்கள் காத்திருக்கிறது என்பதுதான் ஐந்தாம் வீட்டு பலன் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. ரிஷபராசிக்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறுக்குண்டானவர் சுக்கிரனே வருகின்றார். அவரே உங்கள் ராசிநாதனாக வருகின்றார். ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற சிறப்பு, உங்கள் பிள்ளைகள் மிக பெரிய அளவில் பொருளாதாரத்தில் முன்னுக்கு வருவார்கள். உங்களுக்கும் பெண்களால் தேவையில்லாமல் வீண் விரய செலவுகள் வரும் என்பதுதான் ஆறாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற அமைப்பாகும்.
ஆறாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் போட்டி, பொறாமை, வம்பு, வழக்கு, உடல் நலிவு, கடன் போன்ற விஷயத்தை குறிக்கும். ஆனால் அவரே ராசிநாதனாக வருவதனால் ஆறாம் எட்டால் உங்களுக்கு எந்த அளவிலும் எந்த காலத்திலும் மிகப்பெரிய அளவு துன்பம் வராது என்பதுதான் ஆறாம் எட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்ற அம்ச அமைப்பாகும். ஆறாம் எட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகும் பத்திலும் இருப்பதினால் ஆறாம் எட்டால் உங்களுக்கு எந்த விதமான மைனஸ் பாயிண்ட்டும் வராது. அதற்கு கூடுதலான காரணம் எட்டிலே இருந்து சனி பகவான் சுக்கிரனை பார்ப்பதுதான் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாகும். ரிஷபத்திற்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் அமைகின்றார். ஏழாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், மிக அழகாக இருப்பார்கள், கம்பீரமாக இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள் அந்த துணைவர்கள் என்பதுதான் ஏழாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம். இருந்தாலும் அவர்களால் அப்பப்பொழுது சுப விரயங்களோ வீண் விரய செலவுகளோ வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் கூடுதல் தகவல். ஏழாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் கணவன் மனைவியை குறிக்கும், காதலை குறிக்கும், நட்பை குறிக்கும், கூட்டு வியாபாரத்தை குறிக்கும், அரசாங்க ஆதரவை குறிக்கும், வெளிநாடு செல்வது, வெளி வெளியூர் செல்வது, இன்ப சுற்றுலா என்று சகல விதமான நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஏழு. அந்த ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்பத்திலே இருபத்தி ரெண்டாம் தேதி வரையும் பன்னெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் பிறகு அவர் உங்கள் ராசிக்கு வருவதினால் நண்பர்கள் விஷயத்திலோ இல்லது கணவன் மனைவி விஷயத்திலோ உங்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மற்றபடியாக தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ வெளிநாடுகளுக்கு வெளியூரோ செல்வதற்கு சந்தர்ப்பங்கள் ஏற்படும் என்பதுதான் ஏழாம் எட்டு மூலமாக ஏழாம் எட்டு பலன் நமக்கு தெளிவாக தெரிவிக்கிறது. ரிஷபத்திற்கு எட்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். எட்டாம் எட்டு அதிபதி குரு பகவான் வருகின்றார். எட்டாம் எட்டு எட்டாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், உங்கள் தந்தையாருக்கு எதிர்பாராத வீண் விரைய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ ஏற்படும் என்பதும், உங்களுடைய துணைவருக்கு துணைவிக்கோ எதிர்பாராத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் அதனுடைய கூடுதல் விசேஷம். எட்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, தேவையில்லாத அவச்சொல், உங்கள் பின்னால் புறம் பேசுவது, மனசஞ்சலம், உங்களுக்கு வீணான முயற்சி என்ற விஷயத்தை குறிக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத மிகப்பெரிய தனப்பிராப்தியும் குறிக்கும் என்பதுதான் கூடுதல் தகவல். எட்டுக்கூடிய குரு பகவான் ஆரம்பத்திலே தன் வீட்டுக்கு பன்னெண்டிலே இருந்தாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் அதிசாரம் வாங்கி எட்டிலே ஆட்சி பெறுவார். அவர் ஆட்சி பெற்றாலும் யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் யோகமான தசாபுத்திகள் நடந்தால் மிகப்பெரிய எதிர்பாராத தனப்பிராப்தி உருவாகும் என்பதுதான் அதனுடைய அதிர்ஷ்டம் வரும் என்பதுதான் கூடுதல் தகவல். ரிஷபத்திற்கு ஒன்பது குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பது கூடையவர் சனி பகவானே வருகின்றார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வருகின்ற சிறப்பம்சம், உங்களுக்கு தெய்வ கடாட்சம் ஏற்கனவே உண்டு. உங்கள் தந்தையார் ஒரு கடு உழைப்பாளி, நீங்களும் உழைப்பை கடுமையாக நம்புவீர்கள் என்பதுதான் கூடுதல் விஷயம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தை, தந்தையினுடைய உறவுகள், குலதெய்வம், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித யாத்திரை, புனித நதிகளில் நீராடும் பாக்கியம், மிகப்பெரிய தனப்பிராப்தி, பேர் புகழ், பெரிய கௌரவம் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டினுடைய பலன். அந்த ஒன்பது கூடையவர் எட்டிலே இருந்தாலும் அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் சுக்கிர பகவானுடைய சாரம் என்பதனாலும் அந்த சுக்கிரன் ஒன்பதிலே இருப்பதினால் சனி பகவான் எட்டிலே மறைந்த தோஷம் உங்களை எதுவும் பாதிக்காது. ஒன்பதாம் எட்டு பலன் எல்லா வகையிலும் நன்மையை தரும். இருந்தாலும் தந்தையும் தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளாலும் உங்களுக்கு சுப செலவுகளோ அல்லது வீண் விரைய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதற்கு கூடுதல் காரணம் சனி பகவான் மூணாம் பார்வையாக அங்குள்ள சூரியனை பார்ப்பதுதான் அதற்கு ஒரு முக்கியமான காரணமாகும். ரிஷபத்துக்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைகின்ற சிறப்பம்சம், எந்த துறையில் ஈடுபட்டவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு மூலமந்திரமே அந்த உழைப்பு தான். உழைப்பு தான் உங்களுக்கு மூலமந்திரம். அதான் சனி பகவான் பத்தாம் வீட்டு அதிபதியாக அமைகின்ற சிறப்பம்சமாகும். இந்த பத்தாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறை, எந்த துறையாக இருந்தாலும், பணிபுரிகளாக இருந்தால் பணி, அல்லது வியாபாரங்களாக இருந்தால் தொழிலதிபர்களாக இருந்தால் தொழில், வியாபாரம், நண்பர்கள், இன்ப சுற்றுலா, உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், இந்த இந்த சமுதாயத்தில் சகலவிதமான விஐபி அந்தஸ்தை அடையக்கூடியதும் அரசாங்கத்தினுடைய ஆதரவும் யாரும் சாதிக்க முடியாது தொழில் சாதிக்கக்கூடிய இடம் தான் அந்த பத்து. அந்த பத்து கூடையவர் எட்டிலே இருந்தாலும் தான் வீட்டை மூணாம் பார்வையாக பார்ப்பதினாலும் சாரம் கொடுத்த சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் பத்தாம் வீட்டு பலன் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பீர்கள். இருந்தாலும் போட்டியும் போராமையும் உங்கள் மறைமுகமாகவோ நேரடியாகவோ தாக்கம் என்பதும் கூடுதல் உண்மை. அதுக்கு அவரவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மற்றபடியாக தொழில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது என்பதுதான் பத்தாம் வீட்டின் மூலமாக நமக்கு தெளிவாக கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். ரிஷபத்திற்கு பதினொன்றுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினொன்றுக்கு உண்டானவர் குரு பகவான் வருகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி குரு பகவான் வருகின்ற சிறப்பு அம்சம் உங்களுக்கு இயற்கையிலேயே வெற்றியும் தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டமும் கூடுதலாக கிடைக்கும் என்பதுதான் அதனுடைய விசேஷம். பதினோராம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரர்களை குறிக்கும், எதிர்பாராத தனப்பிராப்தியை குறிக்கும், உங்களுடைய ஆசையை நிறைவேற்றக்கூடிய இடம், கணவன் கணவன் மனைவி மூலியமாகவோ நண்பர்கள் மூலியமாகவோ எதிர்பாராத அதிர்ஷ்டம் அவருடைய ஆதரவையும் குறிக்கக்கூடிய இடம், பொன் பொருளை வாங்கக்கூடிய இடம், இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய இடம் என்ற மிகப்பெரிய வெற்றி ஸ்தானம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடிய குரு பகவானே தனக்கு ஒன்பதிலிருந்து தான் வீட்டை பார்ப்பதினாலும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அவர் எட்டிலே மறைந்தாலும் பதினோராம் வீட்டிலிருந்து பத்திலே இருப்பதினால் பதினோராம் வீட்டு மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையே நடக்கும் என்பது பதினோராம் வீட்டின் பலன் மூலமாக நமக்கு தெளிவாக தெரிகிறது. ரிஷபத்திற்கு பன்னெண்டுக்குண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடையவர் செவ்வாய் பகவானே வருகின்றார். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பம்சம் கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாகவோ உங்களுக்கு சுபவீரியங்கள் அப்பப்பொழுது ஏற்படும் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வருகின்ற சிறப்பு அம்சமாகும். பன்னெண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் அயன சயன போகம், வெளியூர் செல்வது, வெளிநாடு செல்வது, வீண் விரைய செலவுகள், சுப செலவுகள், தர்ம காரியத்துக்கு செலவு செய்யக்கூடிய இடம். ஆக நல்ல விஷயத்தையும் வீண் விரைய செலவுகளையும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பன்னெண்டு. அந்த பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் பன்னெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் பிறகு அவர் ராசியிலே மாறுவதினாலும் உங்களுக்கு வீண் விரைய செலவுக்கு பதிலாக சுப விரயங்களே வரும் என்பதுதான் கிரகநிலைகள் நமக்கு எடுத்து காட்டுகிறது. ஆக மார்ச் மாத பலன் ரிஷபராசி ரிஷபலக்னத்துக்கு ஒரு வெற்றி மாதமாகவும் ஒரு தனப்பிராப்தி உள்ள மாதமாகவும் அமையும் என்பதுதான் கிரகநிலைகள் நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகின்ற உண்மையாகும். ரிஷபராசி ரிஷபலக்கணக்காரர்கள் அருகாமையில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று துளசி மாலை அணிவித்து சுவாமிக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யவும், ஆஞ்சநேய சுவாமிக்கும் வெற்றிலை மாலை சாற்றி நீங்கள் வழிபட்டால் மிக அற்புதமான பலன்களை நீங்கள் அடையலாம்.